ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, finally match found. உங்களுக்காக நான் போயிட்டு இன்ஸ்டால ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டோரியெல்லாம் எடுத்து பிடிச்சி கண்டுபிடிச்சி அது எந்த இடம் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. எஸ், இன்னைக்கு மார்னிங் ஸ்ரீனி வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தார் இல்லையா, அதோடைய பேக்ரவுண்ட் வந்து நியூ லொக்கேஷனாக இருக்கே, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை தொடர்ந்து காலேஜில் வேற போட்டிருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த ஃபர்ஸ்ட் போட்ட அந்த லொக்கேஷன் வந்து குமரனுடைய வீடு சிஸ்டர், பட் எப்படி கொடைக்கானல் போயிருக்காங்க, இங்கே சென்னையில் தானே ஷூட் நடக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெளிவுபடுத்திக்கிறேன். நிறைய சீரியல்ஸில் வேறு வேறு ஏரியாவில் இருக்க மாதிரி சொல்லுவாங்க, வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்க மாதிரி காமிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு மதுரை, காரைக்குடின்லாம் சொல்லுவாங்க. பட் சென்னையில தான் ஷூட் பண்ணுவாங்க. பட் நமக்கு காட்டுறது வந்து அது வேறு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி காமிச்சு அதுக்கான மெயின் பிளேசஸ் இருக்கும் இல்லையா, மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயிலை காட்டிட்டு இந்த வீட்டை காட்டுவாங்க. பட் அந்த வீடு வந்து சென்னையில தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கொடைக்கானலில் நம்ம காவேரியோட வீடெல்லாம் உண்மையாகவே கொடைக்கானலில் தான் ஷூட் பண்ணாங்க. பட் குமரனுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த லொக்கேஷன் சென்னையில தான் இருக்குது. ஸோ அதை வந்து இங்கே சென்னையில் ஷூட் பண்ணியிருக்காங்க போல. அந்த விஷயம் எனக்கே எனக்கு தான் தெரிய வந்துச்சு. குமரன் வந்து ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சிருப்பாரு, அது கொடைக்கானலில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது அது கொடைக்கானல் மாதிரி தான் தெரியுது. பட் இந்த வீடு வந்து சென்னையில தான் இருக்கு. Because இந்த வீடு தான் குமரன் வீடா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நானுமே வந்து இன்ஸ்டாகிராம் போயிட்டு நான் ப்ரீவியஸாக பிக்சர்ஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன் இல்லையா, குமரன் அண்ட் ஃபர்ஸ்ட் கங்கா இருக்கும்போது மேரேஜ் நடந்த பிக்சர். இம்மிடியட்டாக அந்த ஒரு லொக்கேஷன் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. Because அதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான சீன்ஸ் வந்து இது வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆகல. ஸோ அதை போய் பார்க்கும்போது அதே ப்ளூ கலர் பேக்ரவுண்ட் தான், அதே ப்ளூ கலர் பெயிண்ட், அதே இடம் தான், ரெண்டு லொக்கேஷனுமே மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ அப்கமிங்கில் விஜய் வந்து குமரன் வீட்டுக்கு போகிற மாதிரி சீன் இருக்கு போல். அதனால தான் ஸ்ரீனி அவர்கள் அந்த லொக்கேஷன்ல இருந்து நமக்கு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆப்வியஸ்லி ஸ்ரீனி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக விஜயோடைய சீன்ஸுமே அங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நிவினுடைய சென்னை வீட்லையுமே விஜய் போன மாதிரி சீன் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து இப்போ குமரன் வீட்டுக்குமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளால கெஸ் பண்ண முடியல என்ன சீன் அப்படின்னு சொல்லி. என்னதான் இது சென்னை மாதிரி காமிச்சிருந்தாலுமே இதை வந்து கொடைக்கானலாக தான் நமக்கு சீரியலில் காட்ட போகிறாங்க. அப்படின்னா அப்கமிங்கில் நமக்கு கொடைக்கானல் ஷூட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலேஜ் லொக்கேஷன் இருந்துச்சு இல்லையா, அப்போ அதுவுமே ஆப்வியஸ்லி அது கொடைக்கானல் இருக்க மாதிரி தான் நமக்கு வந்து சீன்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ அப்கமிங்கில் சடனாக ஏன் கொடைக்கானல் போகிறாங்க, ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பர்பஸ்க்காகவா? அண்ட் நிறைய பேர் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக ஃப்ளாஷ்பேக் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வெண்ணிலாவுடைய ப்ரெசன்ஸ் இல்லை. வெறும் விஜய் மட்டும் வச்சு ஃப்ளாஷ்பேக் சீன் ஷூட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அதனால தான் நான் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன், வைஷாலி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை. ஏன்னா அவங்க வந்து out of city, out of ஸ்டேஷனில் போயிட்டு வெக்கேஷனில் செம்மையாக செலிப்ரேட் பண்ணி பிக்சர்ஸ்லாம் அங்கேருந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் வச்சு தான் இப்போதைக்கு ஷூட் போயிட்டு இருக்கு ரெண்டு லொக்கேஷனில். அதுவுமே கொடைக்கானலில் இருக்க மாதிரி நமக்கு வந்து காட்ட போகிறாங்க. ஸோ என்னவா இருக்கும் ஆஸ் யூஷுவல் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். எனக்கே வந்து இந்த குமரன் வீடு தான் சிஸ்டர் அது நீங்கள் சொன்ன பிறகு இமீடியட்டாக ஷாக் ஆகிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போயிட்டு அதை செக் பண்ணி பார்த்து கரெக்ட் ஆனதுமே எப்படி ஃபேன்ஸ் இந்த அளவுக்கு ஞாபக சக்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் உங்க எல்லாருக்குமே. அந்த அளவுக்கு ஒரு பேக்ரவுண்டை வச்சு இது குமரன் வீடு தான், அதுவும் எவ்வளோ நாளாச்சு சீரியலில் காட்டி. ஸோ இமீடியட்டாக நீங்களாம் கண்டுபிடிச்சி சொல்லிட்டீங்க. நான்லாம் நீங்கள் சொன்னதை வச்சு ஒரு க்ளூவை எடுத்துக்கிட்டு தான் நான் போய் செக் பண்ணியே பார்த்தேன்.
அப்கமிங் கொடைக்கானல் சீக்வன்ஸ் வருது போல் விஜயை வச்சு. ஸோ என்னவா இருக்கும் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னால் கெஸ் பண்ண முடியல, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது மேக்ஸிமம் கரெக்டாக இருந்திருக்கு. பட் மகாநதியை பொறுத்த வரைக்கும் as usual expect the unexpected. But கன்ஃபார்மாக வைஷாலி எஸ் வெண்ணிலா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை. ஸோ என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.